Koomapatti Jayam Ghosh ex chairman. மதுவிலக்கு கொண்டு வருவதில் திமுகவுக்கும் மாற்று கருத்து கிடையாது. அனைவரும் மதுவிலக்கைத்தான் விரும்புகிறோம். அதை நடைமுறைப்படுத்தில் உள்ள சட்ட சிக்கலை ஆராய்ந்து நடைமுறைப்படுத்த சில காலம் ஆவாசம் வேண்டும். அண்ணன் திருமாவளவன் மாநாடு நடத்தியவுடன் மதுவிலக்கு அமல்படுத்திவிட முடியும். அண்ணன் திருமாவுக்கு தெரியும். மக்கள் நல கூட்டணிக்கு சென்று அங்கு பட்ட அவமானம். தமிழக அரசியலில் திமுக இருபத்தி நான்கு கரட்டு தங்கம், அதிமுக பல வளர்க்கக்கூடிய கவரிங் செய்யின் அது எப்பொழுது வெளுத்து போகும் என்ற நிலையில் உள்ள அதிமுகவுடன் அண்ணன் திருமா கூட்டணி ஏற்படுத்துவார் என ஒரு சில பத்திரிகை பிழைப்புக்காகவும் டிவி சேனல்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள் பிழைப்பிற்காக பேசி வருகின்றார்கள். தற்போது நம்பருடன் உள்ள அரசியல் கட்சி தமிழகத்தில் திமுக மட்டும்தான். ஜீரோக்களால் ஒன்று செய்ய முடியாது. திமுக என்ற நம்பர் சேர்ந்தால் மட்டுமே யாரும் தமிழக அரசியலில் நிலைத்து நிற்க முடியும். பிழைப்புக்காக பத்திரிகை டிவி சேனல் நடத்தக்கூடிய நபர்கள் கூறும் கருத்தை எம்பி தேர்தலிலே மக்கள் உடைத்து எறிந்து விட்டார்கள். அண்ணன் திருமாவுக்கு தெரியும். தமிழகத்தில் கொள்கையுடைய பாசிய எதிர்ப்பு சக்தியுடைய கட்சிகள் எதுவும் கிடையாது. எனவே ஆகவே அண்ணன் திருமா திமுக கூட்டணியில் தொடர்வது திமுக படிப்படியாக மதுவிலக்கை குறித்து மதுக்கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு காலகட்டத்தில் மாண்புமிகு உதயநிதி தமிழகத்தில் மூத பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தி மதுவிலக்கு பிரச்சனை எடுத்தேன் கவித்தேன் என செய்ய முடியாது. நாம் தமிழர் கட்சி சீமான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் மதுவை அமுல்படுத்த குடியாரர்களை அழைத்து மாநாடு நடத்துவது வியப்பாகவும் இந்தியாவும் உள்ளது. மதுவிலக்கை அமுல்படுத்த சொல்லி வெறும் பெயர் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். மதுவிலக்கை பற்றி பேசுவது எளிது, அதை நடைமுறைப்படுத்துவது நிறைய சட்ட சிக்கல் உள்ளது. திமுக இரண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்ன பூரண மதுவிலக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டில் அண்ணன் இளைஞரணி இளைஞரின் எழுச்சி நாயகர் உதயநிதி இந்தியாவிற்கே முன்மாதிரியாக உதயநிதி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தி இளைஞர்களை மது போதையிலிருந்து மீட்டெடுப்பார். மாண்புமிகு உதயநிதி முதல்வராக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பிரச்சனையை, மதுவிலக்கு பிரச்சனையை தீர்த்து பெரும் மாபெரும் சரித்திர சாதனை படைத்து சாதனை நிகழ்த்துவார். மது இல்லாத தமிழகம் படைப்பார். இளைஞர் வாழ்வில் ஒளியேற்றுவார், ஒளியேற்றுவார். மீண்டும் இளைஞர்கள் மது இல்லாத போதை தமிழகம் காண்போம். வணக்கம், நன்றி.